சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், முருக பக்தரான நீங்கள் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிறீர்களா? 11 நாட்கள் மட்டும் இதை செய்யுங்கள். முருகப்பெருமான் பலருக்கும் இருக்கும் மனக்குறை, நான் எப்போதும் முருகனை தான் மனதார வணங்கி விரதமிருந்து வழிபடுகிறேன். ஆனால் என்னுடைய கஷ்டங்கள் எதுவும் தீரவே இல்லை. மேலும் மேலும் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறது என்பதுதான். இப்படி நீங்களும் புலம்புகிறீர்கள் என்றால் இந்த வழிபாட்டினை செய்து பாருங்கள். முருகப்பெருமானின் தீவிர பக்தராக இருக்கிறேன். தினமும் தேடி தேடி சென்று முருகனை மனதார உருக்கமுடனும் பக்தியுடனும் வழிபடுகிறேன். ஆனாலும் எனக்கு முருகப்பெருமான் சோதனை மேல் சோதனைத்தான் தருகிறார். என்னதான் முயற்சி செய்தாலும் கஷ்டங்களில் இருந்து வெளியே வர முடியவில்லை. இந்த நிலை மாறாதா? நமக்கு மட்டும் ஏன் முருகன் இவ்வளவு கஷ்டங்களை தருகிறார் என மனம் வேதனைப்படுபவர்களில் நீங்களும் ஒருவரா? அப்படியானால் இது உங்களுக்கான பதிவுதான். நீங்கள் முருகப்பெருமானின் தீவிர பக்தர் என்றால் முதலில் ஒரு விஷயத்தை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். யார் ஒருவருக்கு மிக அதிகமான சந்தோஷங்களை கொடுத்து அவர்களை வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்று முருகப்பெருமான் முடிவு செய்கிறாரோ அவர்களுக்குத்தான் அதிகமான சோதனையை வாழ்க்கையில் கொடுப்பார். அவர்களின் மன உறுதி, பக்தியின் ஆழத்தை, வைராக்கியத்தை சோதிப்பதற்காகத்தான் முருகப்பெருமான் தனது தீவிர பக்தர்களுக்கு முதலில் அதிகப்படியான சோதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்துவிட்டு பிறகு அளவில்லாத அருளை வழங்குவதற்கு காரணம். ஒரு உயர்ந்த விஷயத்திற்கு தகுதியானவர்களா உங்களை மாற்றுவதற்கும், என்ன சோதனை துன்பம் வந்தாலும் உங்களின் பக்தியில் விடாப்பிடியாக இருந்து முருகனின் திருவடிகளை விடாமல் உறுதியாக பற்று கொண்டு முருகன் நம்மை காப்பாற்றுவார் என்று உறுதியாக நம்புகிறீர்களா என்பதை சோதித்து பார்க்கத்தான் இந்த சோதனைகளை அவர் தருவார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யார் ஒருவருக்கு மிக அதிகமான சந்தோஷங்களை கொடுத்து அவர்களை வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்று முருகப்பெருமான் முடிவு செய்கிறாரோ அவர்களுக்குத்தான் அதிகமான சோதனையை வாழ்க்கையில் கொடுப்பார். அவர்களின் மன உறுதி, பக்தியின் ஆழத்தை, வைராக்கியத்தை சோதிப்பதற்காகத்தான் முருகப்பெருமான் தனது தீவிர பக்தர்களுக்கு முதலில் அதிகப்படியான சோதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்துவிட்டு பிறகு அளவில்லாத அருளை வழங்குவதற்கு காரணம். ஒரு உயர்ந்த விஷயத்திற்கு தகுதியானவர்களா உங்களை மாற்றுவதற்கும், என்ன சோதனை துன்பம் வந்தாலும் உங்களின் பக்தியில் விடாப்பிடியாக இருந்து முருகனின் திருவடிகளை விடாமல் உறுதியாக பற்று கொண்டு முருகன் நம்மை காப்பாற்றுவார் என்று உறுதியாக நம்புகிறீர்களா என்பதை சோதித்து பார்க்கத்தான் இந்த சோதனைகளை அவர் தருவார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இழந்த அனைத்தையும் தரும் முருகன் மந்திரம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாச்சரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாக. நீங்கள் தீராத துன்பத்தில் இருக்கிறீர்கள் என்றால் மனதில் முருகனை நினைத்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து 11 நாட்கள் சொல்ல வேண்டும். காலையிலும் மாலையிலும் குளித்துவிட்டு வீட்டில் உள்ள முருகன் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை 11 முறை தொடர்ந்து 11 நாட்கள் சொல்ல வேண்டும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் விடாமல் 11 நாட்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் முருகப்பெருமானின் அருளால் நீங்கள் இழந்த அனைத்தும் மீண்டும் கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். செல்வ வளம் பெருகும். வாழ்வில் இருக்கும் துன்பங்களில் இருந்து விடுபட்டு நன்மைகளை அதிகம் பெற முடியும். ஓம் சரவண பவ. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.